வேளாண்மை பற்றி நன்கு அறிந்து புலமை வாய்ந்த இந்த அவையோருக்கு அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வேளாண்மை பற்றி வேளாண் குலத்தில் பிறந்தாலும் அவ்வளோ எனக்கு வியாபார ரீதியாக தான் தெரியும். இருந்தாலும் எனக்கு தோன்றிய ஐயா அவர்களுடைய புத்தகம் எங்கே கிடைத்தாலும் வாங்கி வாசிப்பேன். அதில் எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு அவரை பற்றி சொல்வதற்கு தெரியவில்லை என்றாலும் உங்கள் முன்னால் என் கருத்துக்களை வைக்கின்றேன். நான் சிறுவயது முதற்கொண்டே நாங்களாம் படிக்கும்போது தோட்டக்கலைன்னு ஒரு பாடம், அந்த பிரிவு ஒரு பீரியடு தோட்டக்கலை. அப்போ தோட்ட வேலைகளெல்லாம் செய்வோம். அப்போ அந்த மண்புழு எப்படி மக்குகிறது, வேப்பம் அந்த மரத்தை எப்படி மக்க வைப்பது, இதெல்லாம் ஒன்று ஒன்று தெரிந்து அந்த விவசாயத்தை ரொம்ப ஆர்வம் இருந்தாலும் விவசாயம் செய்கின்ற அளவிற்கு எனக்கு தோன்றி விவசாய நிலங்கள் எங்கள் முன்னோருக்கு இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் அனுபவ ரீதியாக இல்லை. ஆனால் நான் செய்தின்ற தங்க நகை வியாபாரம் செய்தாலும் காய்கறி கமிஷன் வண்டி வச்சுருந்தேன். அப்போ இந்த காய்கறி கமிஷன் வண்டிக்கு நாங்கள் நைட்டு லாரி எடுத்து ஒவ்வொரு ஊராக போய் அங்கங்கே காய்கறிகளை சேகரித்து வச்சுருப்பாங்க. அப்போ அந்த காய்கறிகளை நாங்கள் அப்படியே லாரியில் மூட்டையாக ஏற்றிட்டு கொண்டுட்டு வந்து மார்க்கெட்டில் போடுவோம். இந்த 8ஆம் நம்பர் நாட்களெல்லாம் முதல் கமிஷன் பண்ணி நான் தான் வச்சேன், பெரிய மார்க்கெட்டில் தான். அப்போ நானாக சிந்தனை செய்வேன். பள்ளிக்கூட பருவத்தில் நாங்கள் படிக்கின்ற காலத்தில் வந்து வேளாண்மை இப்படி தான் செய்யணும், அதற்கு இயற்கை கொழிஞ்சி அவரை இதுகளெல்லாம் போட்டு நல்லா நேராக உழுது அதனுடைய மண்ணுக்கு உரமாக பண்ண வேணும், மண்புழு வேணுங்கிறத தெரிஞ்சிருப்போம். ஆனால் அந்த காய்கறி வியாபாரம் பண்ணுகின்ற பொழுது மகசூல் அதிகமாக வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த யூரியாவில் இது பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த யூரியா போகும்போது அதிகமான காய்கறி கிடைக்கிது, நல்ல வெள்ளாமை கிடைக்கிது விவசாய நிலத்தில் அப்படிங்கிறத ஓரளவுக்கு அதில் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதே நேரத்தில் இந்த யூரியாங்கிறது என்னன்னு எனக்கு அப்போ தெரியாது. ஏதோ மருந்து போடுறாங்க, வெள்ளாண்மை வருது அப்படின்னு. நான் இதைய பெங்களூரில் சொந்தமாக ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்தேன். பொட்டாசியம் நைட்ரேட் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பொட்டாசியம் நைட்ரேட் இருப்போம், பொட்டாசியம் நைட்ரேட் இதையும் பண்ணி மிக்சிங் பண்ணி பொட்டாசியம் நைட்ரேட் கிறிஸ்டல், அதை வெடி மருந்து, அதை வந்து சிவகாசிக்கு ஐசிஐசியில் லோடு பண்ணுவேன். பெங்களூரில் ஓல்டு மெட்ராஸ் ரோட்டில் சொந்தமாக வச்சுருந்தேன். அப்போ அதுக்கு ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு வேண்டி பஞ்சாபுக்கு அருகாமையில் உள்ள ஹரியானாக்கும் பஞ்சாபுக்கு இடையில கைத்தால்னு ஒரு இடம். அப்போ அங்கே போகும்பொழுது தான் இயற்கை மண்ணிலிருந்தும் வேறு சில ரசாயன உரங்களை கலந்து அந்த யூரியா தயார் பண்ணுறதுல கண்ணில் பார்க்கக்கூடிய நேரம் வந்தது. ஆக்சுவலாக வந்து அப்போவே நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்ல விவரமான வயசு. அப்போ தெரியும் இது பாய்சன், ஃபுட் பாய்சன் எப்படி நம்ம மண்ணுக்கு சாப்பிடுகின்ற பொழுது ஃபுட் பாய்சன் அது வந்து மண்ணுக்கு மலட்டுத்தன்மை உருவாக்கி மண்ணை வந்து இன்னும் அடுத்த சன்னதிக்கோ இல்லை எதிர்கால சன்னதிக்கு பூமியை வந்து மலடாக்குன்றது அப்போ நான் புரிஞ்சிட்டேன். எப்படி புரிஞ்சிட்டேன்னா அனுபவ ரீதியாக புரிஞ்சிட்டேன். அந்த ஏன்னா இதே வெடிமருந்தே தான் உங்களுக்கு அந்த உரமாக போகுது மண்ணிலே. அப்போ அந்த வெடிமருந்துக்கு என்ன எஃபெக்ட் இருக்குமோ அதே எஃபெக்ட் தான் இங்கே இருக்கும். அப்போ ஒரு வெள்ளாமை ஒரு நாளைக்கு நம்மளுக்குலாம் 6 மாதத்துக்கு ஒரு வெள்ளாமை இருந்து, அப்புறம் 3 போக வெள்ளாமை இருந்து இதாக இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் 3 மாதத்துக்கு ஒரு வெள்ளாமை எது எடுத்தாலும் பப்பாளி எடுத்துட்டாலும் சரி, பப்பாளி பூரா கழிச்சு இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டுக்கு வருதுன்னா பூராமே எல்லாமே இந்த மாதிரி ஊடு பயிர் விளையாமல் ஊடு பயிரை போட்டு வெள்ளாமை பண்ணாங்க. அந்த ஊடு பயிருக்கு வேலை இல்லாமல் இந்த மாதிரி உர கொல்லி அந்த போட்டு இது பண்ணும் பொழுது அப்போ நான் தருமபுரியை இங்கே ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு இந்த மாதிரி ஐயா இருக்கார். அப்போ நடந்தப்போ அந்த புத்தகம் அதை வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். வீட்லேயும் நம்மகிட்ட இருக்க புத்தகம். அப்போ படிக்க ஆரம்பித்து தான் அவர் எவ்வளோ ஐயா எனக்கு முன்னால் பேசி அவர் சொன்ன மாதிரி, அவர் ஐயா சொன்ன மாதிரி அவர் எவ்வளோ அரசு துறையில் இருந்தாலும் இல்லை நம்ம வேதாத்ரி மகரிஷி மாதிரி அவர் ஏதோ ஒரு துறையில் இருந்தாலும் அவர் இன்றைக்கி ஒரு யோகா எப்படி இது பண்ணாரோ அது மாதிரி அக்ரிகல்ச்சரில் இவ்வளோ திங்க் பண்ண ஒரு ஒரு அபூர்வமாக நம்மளுக்கு கிடைத்தவர் நம்மாழ்வார். ஏன் இது குறிப்பிடுகின்றேன் என்றால், யாருக்கெல்லாமோ உலகம் பூரா பார் போற்றும் உலகம்னு சொல்லி பெரியவர் இந்த விவி சாமிநாதன் வேளாண் பெரியவர், அவர் தான் கண்டுபிடிச்சாருன்னு. இன்றைக்கி கண்டுபிடிச்சி வரக்கூடிய ஜெனரேஷனை அழிச்சிட்டு போகிற அளவுக்கு தான் விவி என்னுடைய கருத்து சாமிநாதன் உருவாகியிருக்காருன்னு என்னுடைய ஆழ்ந்த எண்ணம். ஏன்னா சாமியோட புக்கையும் படிச்சிருக்கேன், ஐயாவோட புக்கையும் படிச்சிருக்கேன். ஒரு விவசாயியாக அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம வருங்கால சன்னதிக்கு நம்மளுக்கு நம்ம பிறப்பதும் வளர்வதும் இறப்பதும் இந்த இடையில இந்த பூமியை நல்லா பூமியாக வச்சுருக்கணும். அதுக்குண்டான வந்து ஒரு சூழ்நிலையை வந்து எதிர்கால சன்னதிற்கு கொடுத்துட்டு போகணும். நம்ம இருக்கிற மட்டும் அந்த வளத்தை, இயற்கை வளத்தை வந்து நாம் உபயோகப்படுத்தி கொண்டு அடுத்த சன்னதிக்கு நல்ல விளைச்சலான பூமியை அவர்களுக்கு கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். நாம் இயற்கையாகவே வந்து நிறையா காலத்தினுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரிலாம் நம்மளுக்கு பருவ காலங்கள் அமைஞ்சிருக்கு. தை மாதம் இதுதான். இந்த ஒவ்வொரு மாதங்களுக்கும் தமிழ் மாதத்தில் நிறையா ஒரு அர்த்தங்கள் இருக்குது. அது மூலிகையாகட்டும், சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளாகட்டும், ஐயா சொன்ன மாதிரி வரகு, கேழ்வரகு, குதிரைவாலி இந்த மாதிரி ஒரு இதாகட்டும், திணையாகட்டும், இந்தந்த சீதோசன காலத்தை இப்படி இப்படி தான் இருக்கணும். ஐயா சொன்ன மாதிரி ஓசோன் படலம் மார்கழி மாதம் அந்த ஓசோன் படம் கீழே தாழ்ந்து வருகின்ற ஒரு சூழ்நிலை நாம் அதிகாலையில் எழுந்திரிச்சு அதுக்கு நேரத்தில் எழுந்திரிச்சு இது கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம மக்கள் போக மாட்டாங்க, பெண்களாக இருந்தாலும். அதுக்கு இப்படிலாம் பிள்ளையார் நம்பி அங்கே போகணும் இப்படி போகணுன்னா அதை அவங்க உணர்ந்து ஓ தெய்வத்துக்குனுடைய வழிபாடுன்னு செய்வாங்க. அதே மாதிரி ஐயா அவர்கள் விவசாயத்தை இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி பல நூல்களை தெளிவாக சொல்லியிருக்கார். தெள்ள தெளிவாக வந்து சாதாரண ஒரு பாமர மக்களுக்கு கூட புரியும் விதமாக இன்னைக்கு சொல்லி அவர் சொல்லுகின்ற காலத்தில் வந்து முழுமையாக ஈடுபடலை. என்னுடைய கருத்து முழுமையாக வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போது யாரும் இந்த காதில் வாங்கி காதில் விட்டாங்க. ஆனால் இப்போ இந்த கடந்த ஒரு 5, 6, 10 ஆண்டுகளாகவே எல்லாமே இயற்கை நோய்க்கு போடிட்டாங்க. ஏன்னா இப்போ எங்கள் சம்மந்தி மற்றவங்க நிறைய வேளாண்மை இதில் நான் இந்த பொறுப்பில் இருக்காட்டி நிறைய கிராமங்களுக்கெல்லாம் போய் பார்க்கும்போது இயற்கை விவசாயத்தை நாடுறாங்க. இது வந்து நோய் நொடியற்ற மனித பிறவிக்கு உகந்தது இயற்கை விவசாயம்தான் அப்படிங்கிற ஒரு கணிப்பில் எல்லா ஜெனரேஷனும் தான், இன்க்ளூடிங் நம்ம இப்போ ஒரு நேற்று நம்ம பேரன் ஸ்கூலில் படிக்கிறதுல ஒரு அங்கே ஒரு மேடை அரங்கேற்றம் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதோடைய வீடியோ வந்து நேற்று நைட்டு தான் போட்டாங்க. அப்போ பார்த்து அவங்களும் விவசாயம் தான், தோட்டத்தில் இது பண்ணுறாங்க. அவன் விவசாயத்தை ரொம்ப ஆர்வம், 5 வயசு தான் பையன், ரொம்ப ஆர்வம். அவன் ஒரு சீனில் வருவான். அப்போ காய்கறி விற்கிறான், பச்சை துண்டு கட்டிட்டு பச்சை பனியன் போட்டு இது அது காய்கறி விற்கும்போது கத்திரிக்காய், மாங்காய், தக்காளி அப்படின்னு விற்கிறவன். அது மிக்க அவன் விற்பனை செய்யும் பொழுது என்ன சொல்கிறான், இது இயற்கையாக விளைவித்த காய்கறிகள், இந்த காய்கறிகளை சாப்பிட்டால் உடம்புக்கு ஒன்றும் ஆகாது, டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை, இப்படிலாம் சொல்லி அவங்க எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவங்க என் பொண்ணு சொல்லி கொடுத்ததா ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தாலும் அது எங்கள் நேச்சுரலாக வந்து கொஞ்சம் கூட இம்மி அளவு பிசக்காமல் செஞ்சுருக்கான்னா அவன் அடிக்கடி ஸ்கூலில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் கூர்ந்து கவனிச்சிருப்பான்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவன் காய்கறி நேற்று விற்கிறான். அப்போ வந்துட்டு நான் இது பார்த்து கூட வரலாற்று தான் அவர் ஐயா கோபாலகிருஷ்ணன் ஐயா சொன்ன உடனே சரி நம்ம போவேன், உடனே உனக்கு இன்னைக்கு உடல்நிலை எனக்கு சரியில்லை இருந்தாலும் சொல்லிவிட்டு சரி கண்டிப்பாக இதுக்கு நம்ம அவர் கோபாலகிருஷ்ணனுக்கோ கூப்பிட்டாங்களோ ஐயாவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு மரியாதை இந்த விதத்தில் நம்ம செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். நான் இது வரைக்கும் ஐயா பற்றி எந்த கூட்டத்துலையும் பேசுனதும் இல்லை. ஜென்ரலாக பேசுவோம் நாங்கள் எங்கள் கூட்டத்தில் எங்கள் வேளாண்மைன்னா எப்படி அப்படிங்கிற அது அந்த மாதிரி கருத்தரங்கத்தில் வந்து ஐயாவோடது பேசுவேன். ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல கிடச்சதுக்கு நான் ரொம்ப, ஏன்னா இங்கே வந்து விவசாயத்தையும் வேளாண்மை இயற்கை விவசாயத்தையும் எதிர்கால சிந்தனைக்கு நோய் நொடியற்ற ஒரு வாழ்க்கை வேண்டும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்பாங்க. அந்த மாதிரி ஒரு நோயற்ற வாழ்வு வாழ வேணும்னா ஐயாவினுடைய நம்ம வழி, அந்த அவர் காட்டின வழியில் நம்ம பின்தொடர்ந்து செஞ்சு நம்ம வரக்கூடிய எதிர்கால சன்னதிகளை நம்ம முன்னேற்றம் அடைந்ததுனால தான் நம்ம எதிர்காலங்களும் நல்லாயிருக்கும். நம்மளும் எந்த மருந்து மாத்திரையும் சொல்லாமல் இயற்கையான உணவுகளை, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கூட கலெக்டர் ஆஃபீஸில் அந்த முன்னால் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு மருந்து மாத்திரை ஒரு நாளைக்கு நைட்டு 8 மாத்திரை சாப்பிட, காலையில் 6. இதுக்கு அந்த இடத்துல போய் ஒரு 600-700 ரூபாய்க்கு சிறுதானியங்கள் வாங்கினேன். சிறுதானியம் வீட்டில் செய்வாங்க. ஆனால் குறிப்பாக ஒரு ஆர்வத்தோடு போய் எடுத்து வாங்கி செய்ய சொல்லி டெய்லி செஞ்சேன். அதனுடைய ஃப்ரீனஸ் எல்லாத்துலேயுமே உடம்பு ஆரோக்கியம், எந்திரிக்கிறதுல ஆக்டிவாக அதிலிருந்து நான் கண் கூட பார்த்தேன். ஏன்னா கம்பு இந்த மாதிரி ஜூட்டு காலத்தில் தயிர் ஊற்றி அது நான் ஒரு வாரம் தண்ணியை வச்சு சாப்பிட்ருக்கேன். இயற்கை அந்த காலத்தில் ராய்க்களி இருந்து எல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இது சாப்பிட வேணும் குறிக்கு கொண்டு போய் எடுத்து பார்த்தப்போ தான் இவ்வளோ பெரிய நம்மளுக்கு தேவாமிர்தம்லாம் இருந்து விட்டு போட்டு யார் யாரோ என்னென்னமோ சொல்லி நம்ம இது இருக்கிற கம்ப்ளீட்டு அப்படியே இந்த சொல்லுவாங்க ஜெர்மன் அங்கே இங்கே நம்மளோட எடுத்து அவங்க கொடுக்கக்கூடியதை நம்ம இன்றைக்கி வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு இந்திய பாரம்பரியம் வந்துருச்சு. அது குறிப்பாக தமிழ்நாட்டில் ஐந்திணையை பற்றி சொன்னார். அந்த மாதிரிலாம் வாழ்ந்து விவசாயம் பண்ண நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வருத இது ஒரு பிரச்சாரமாக எடுத்து நம்ம வந்து இதை முன்னோக்கி நாம் எண்ணிக்கை கிடக்கலை, ஒவ்வொரு கூட்டத்திலும் இதை வலியுறுத்துவதற்குண்டான ஒரு திட்டங்களை தீட்டுங்க. அதுக்கு நானும் உறுதுணையாக இருந்து என்னால் முடிஞ்ச பணிகளை பண்ணுறேன். ஏன்னா நான் அகில இந்திய வேளாளர் வெள்ளாளர் பேரவை சேர்மேன். நான் எல்லா இடத்துலையும் போகிறேன் வரேன். ஆனால் வேளாண்மைங்கிறது நம்மளுக்கு எல்லா சமுதாயத்தில் இருந்தாலும் அது பண்பாடான பேர். வேளாளருங்கிறது வெள்ளாண்மைங்கிறது வெள்ளத்தை பாத்தி கட்டி விவசாயம் பண்ண வெள்ளாமையும் வெள்ளாமை எடுத்துகிட்டு வரங்காட்டியும் வேல் என்றால் நிலத்தை ஆள்பவர் வெள்ளாளருங்கிற அந்த அடிப்படையிலையும் நாங்கள் சொல்லிட்டு வரோம். இனிமேற்கொண்டு ஏற்கனவே பேசியிருந்தாலும் அது அவருக்காக ஐயாவினுடைய இதையை நம்ம ஒரு பிரச்சார இதாக வந்து செய்ய வேணுங்கிறதுல இந்த வாழ்நாள் இத்தனை ஆண்டு கால் கழிந்த 69 வயசில் ஒரு சபதம் எடுத்து நானும் அதுக்கு உங்களுடன் இருந்து பயணிக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.